அனைவருக்கும் வணக்கம். தங்கள் பள்ளியில் இணைய வசதி பெறுவதற்காக ஒன் டைம் காஸ்ட் அல்லது ஒன் டைம் இன்ஸ்டாலேஷன் காஸ்ட் செலுத்தி ஜிஎஸ்டி பில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதன் விவரத்தை வந்து எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு அப்டேட் செய்வது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன் டைம் காஸ்ட் செலுத்தலை அப்படின்னாலும் நோன்னு கொடுத்து சப்மிட் பண்ணணும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் ஆர் டைப் யூஆர்எல் அப்படிங்கிறதுல எமிஸ் வெப்சைட் அட்ரஸை டைப் பண்ணி எமிஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா எமிஸ் வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னர் கூடிய த்ரீ லைன்ஸ் டச் பண்ணுங்கள். மெனு பார் வந்திருக்கும். அதில் ஸ்கூல் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் டெக் அப்படிங்கிறதுக்கு வாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் டெக்குன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். அதில் செகண்ட் டேப்பை இன்டர்நெட் கனெக்டிவிட்டி டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணேன்னா கீழே அந்த மாதிரி நீங்கள் என்ன இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடரில் வாங்கியிருக்கீங்களோ அந்த டீட்டெயில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்பீங்க. அதை லாஸ்ட்டாக வந்தீங்க அப்படின்னா அப்டேட் இன்ஸ்டாலேஷன் காஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். கீழே ஏன்னா உங்களுக்கு அப்டேட் இன்ஸ்டாலேஷன் காஸ்ட் அண்ட் டீட்டெயில்ஸ்னு வந்திருக்கும். நீங்கள் கிளியராக வியூ பண்ணுறதுக்கு க்ரோமை வந்து டெஸ்க்டாப் சைட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. த்ரீ டாஷ் டாட்டை டச் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி டெஸ்க்டாப் சைட்னு வந்திருக்கும். அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அப்டேட் இன்ஸ்டாலேஷன் காஸ்ட் அப்படி இருக்கிற கீழே கூடிய பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா உங்களுக்கு update installation cost and details இருக்கும். தங்கள் பள்ளியில் ஹைடெக் லேப் பார் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமில் இணைய வசதி ஏற்படுத்திய போது நிறுவல் கட்டணம் one time charge installation cost ஏதேனும் செலுத்தினீர்களான்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒன் டைம் காஸ்ட் செலுத்தியிருந்தீங்கன்னா எஸ்ன்னு போடுங்க. செலுத்தாதவங்க நோன்னு போட்டு ஜஸ்ட் நோன்னு போட்டு மட்டும் கீழே கூடிய சப்மிட் கொடுத்துருங்க. ஒன் டைம் காஸ்ட் செலுத்தினவங்க எஸ் அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து கீழே சில கொஸ்டின்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். ரெண்டாவதாக நிறுவல் கட்டணம் செலுத்திய நிறுவனத்தின் பெயர் கேட்குறாங்க. அதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில நிறுவனங்கள் இருக்கும். B S N L, tick fibre, act fibre net அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் இல்லாத ஏதாவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, நிறுவனம் இருந்தது அப்படின்னா அதர்ஸ்னு கொடுத்து அந்த ஆர்கனைசேஷனோட பேரை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். பிஎஸ்என்எல் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா பிஎஸ்என்எல்ங்கிறத கொடு கொடுங்க. அடுத்து இன்டர்நெட் கனெக்ஷன் லேண்ட்லைன் நம்பர் கேட்டிருக்காங்க. அதில் உங்களுடைய லேண்ட்லைன் நம்பரை வந்து இந்த கீழே இருக்கக்கூடிய பாக்ஸில் வந்து டைப் பண்ணிடுங்க. அடுத்து நிறுவல் கட்டணமாக செலுத்திய தொகை கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருந்தீங்களோ அதை வந்து என்டர் காஸ்ட் அப்படிங்கிற இடத்துல அந்த இன்வாய்ஸில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து என்டர் பண்ணிடுங்க. அது கீழே நிறுவல் கட்டணம் செலுத்திய நாள் அப்படிங்கிறதுல இன்வாய்ஸில் அந்த ஜிஎஸ்டி பில்லில் என்ன டேட் இருக்கிறதோ அந்த டேட்டை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிடுங்க.
அடுத்து லாஸ்ட்டாக நிறுவன கட்டணம் பற்றுச்சீட்டை பதிவேற்றம் செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த இன்வாய்ஸ் பில்லை வந்து இந்த இடத்துல சூஸ் ஃபைல் அப்படிங்கிறத கொடுத்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்கு கீழே தலைமை ஆசிரியரின் கனிவான கவனத்தில் கொடுத்துருக்காங்க. இணைய சேவைக்கான நிறுவல் கட்டணத்தின் ஜிஎஸ்டி பில் மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நிறுவல் கட்டணம் தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் வட்டார மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களால் சரிபார்க்கப்பட்ட பின்பு ஏற்றுக்கொள்ளப்படும் கொடுத்துருக்காங்க. அதனால் ஜிஎஸ்டி பில் இருந்தால் அந்த ஜிஎஸ்டி பில்லை வந்து அப்லோட் பண்ணுங்கள். பிஓ அண்ட் டிஓஸோட வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் இந்த பில்லை வந்து உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் விவரத்தையும் அப்டேட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இதே போல் இணைய வசதி பெற்ற பள்ளிகள் ஒன் டைம் சார்ஜ் செலுத்தியிருந்தாலும் செலுத்தாவிட்டாலும் அதன் விவரத்தை வந்து EMIS வலைதளத்தில் அப்டேட் செய்ய வேண்டும். நன்றி.